திருச்சிற்றம்பலம். திருவாசகத்தில் திருச்சதகம் பத்தாவது பகுதி. நம்ம பார்க்க இருக்கிற பாடல் தொண்ணூற்றி நான்காவது பாடல். முதல் பாடலினுடைய கருத்தை சிந்தித்துவிட்டு இப்போ நம்ம தொண்ணூற்றி நாலாவது பாடலுக்கு வரலாம். மலர் கமலபாதனே, செந்தாமரை போன்ற திருவடிகளை உடைய சிவபெருமானே, சிவந்த மேனியுடையவனே, நான் உன்னை அடைவதற்குரிய பொருத்தம் இல்லாமல் இருக்கின்றேன். பொருத்தம் இல்லாமல் இருப்பதோடு பொய்மையும் உடையவனாக இருக்கிறேன். அப்படிப்பட்ட என்னை போத எனக்கு வாருக என்று, உன்னிடம் வருக என்று நீ என்னை அழைத்து உன்னுடைய திருவருள் நோக்கத்தை என் மீது செலுத்தினாய். அப்படி இருந்தும் கூட உன்னுடைய திருக்காட்சியை மனதிலே பதிய வைத்து கொள்ளாமல் அதற்குரிய முயற்சி செய்யாமல் இருந்துவிட்டேன். அதோடு கூட என்னுடைய மனதிலே வஞ்சகமுடையவனாக இருக்கிறேன். இந்த தவறுகளையெல்லாம் உடையவனாக இருக்கின்ற நான் இந்த உலகில் வாழ்வதற்கு சற்றும் தகுதியில்லாதவன். அருள் செய்கின்ற நீ அருள் செய்த அன்பர்களும் உன்னிடம் எழுந்தருளி நீ தருகின்ற பேரானந்தத்தில் அவர்கள் திளைத்து கொண்டிருக்கின்றார்கள். என்னை இந்த உலகத்திலேயே உன்னுடைய திருக்காட்சியை தந்தும் வருகை என்று சொல்லியும் நான் எந்த முயற்சி செய்யாமல் இங்கு இருந்ததினாலே என்னை இந்த உலகத்திலே இருத்திவிட்டு சென்றிருக்கிறாய். என் பெருமானே, நான் வீணாக என்னுடைய வாழ்வு கழிந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய வினைதான் உன்னை அடைவதற்கு தடையாக இருக்கிறது. இந்த வினைக்கு இறுதி இல்லையா? உன்னுடைய கருணை கொண்டு என்னை காப்பாற்ற மாட்டாயா என்று பெருமான் இந்த பாடலிலே தன்னுடைய மனநிலையை இறைவனிடம் விண்ணப்பித்து கொண்டார்கள். தொடர்ந்து இந்த தொண்ணூற்றி நாலாவது பாடல். இல்லை நின்கடற்கு அன்பது என் அது என்கனே, ஏலம் ஏலம் ஏலும் நற்குழலி பங்கனே, கல்லை மென்கனி ஆக்கும் இச்சை கொண்டு என்னை நின்கடற்கு அன்பன் ஆக்கினாய். எல்லை இல்லை நின் கருணை எம்பிரான், ஏது கொண்டு நான் ஏது செய்யினும் வல்லையே எனக்கு இன்னும் உன்கழல் காட்டி மீட்கவும் மறுவில் வாணனே. இதில் கொண்டு கூட்டு செய்யும் பொழுது இந்த இறைவனை சொல்லுகின்ற, இறைவனை விழித்து சொல்லுகின்ற மறுவில் வாணனே, ஏலம் ஏலும் நற்குழலி பங்கனே, எம்பிரான் என்பதை முன்னதாக வைத்துக்கொண்டு மீ பாட்டை மீ ஆற்றோருக்காக நம்ம பொருள் பண்ணலாம். அப்படி பண்ணால் நமக்கு பொருள் நன்றாக வரும். இப்பொழுது ஓ பதவுரை பார்க்கலாம். மறுயில் வாணனே, மறுனா குற்றம், மறுயில் வாணனே குற்றமற்ற நுண்ணிய பரவெளியாக உள்ளவனே, மறு குற்றம்.
ஏலம் ஏலும் நல் குழலி பங்கனே. ஏலம் என்பது தலையிலே முடிக்கு அணிந்து கொள்கின்ற மயிர் சாந்து. இந்த காலத்தில் டைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மயிர் சாந்து. அது வாசனை மிகுந்தது. பழங்காலத்தில் பெண்கள் வாசனை உள்ள மயிர் சாந்தை தன்னுடைய தலைமுடிக்கு அணிந்து கொள்வார்கள். அதை சொல்லுது ஏலம் ஏலும். ஏலம் ஏலும்னா மயிர்சாந்து பொருந்திய நல்ல அழகிய கூந்தலையுடைய அம்மையை தன்னுடைய ஒரு பக்கத்திலே உடையவனாக இருக்கின்ற பெருமானே, எம்பிரான் என்னுடைய என்னுடைய தலைவனாக இருக்கக்கூடியவனே, நின் கழற்கு அன்பன் அன்பு என்கண் இல்லை. உன்னுடைய திருவடிக்கண் எனக்கு மெய்யான அன்பு இல்லை. கல்லை மென்கனி ஆக்கும் விச்சை கொண்டு வலிய கல்லை கனிந்த பழமாக்கும் வித்தையை கொண்டு என்னை நின்கடற்கு அன்பனாக்கினாய். அடியேனை உன்னுடைய திருவடிக்கு அன்புடையவனாகச் செய்தாய். நான் ஏது கொண்டு ஏது செய்யினும் எதனை நான் எதனை கொண் கருவியாக கொண்டு எச்செயலை செய்தாலும் நின் கருணை எல்லையில்லை, உன் பேரருளுக்கு வரம்பு கிடையாது. ஆதலின் எனக்கு இன்னும் உன்கழல் காட்டி மீட்கவும் வல்லையே. சிறியவனாகிய எனக்கு மீண்டும் நின் திருவடி காட்சி அளித்து இவ்வுலக வாழ்க்கையினின்றும் மீட்கவும் ஆற்றல் உடையவனாக இருக்கின்றாய் அல்லவா. அதாவது நான் எந்த நிலையில் இருந்தாலும் என்னை நீ மீட்கக்கூடிய ஆற்றல் உடையவனாக இருக்கிறாயே, ஆகவே என்னை மீட்டு எடுத்துக்கொள், இந்த உலக வாழ்க்கையிலே வைத்திருக்காதே அப்படின்னு சொல்கிறார். இப்பொழுது மறுயில் வாணனே, குற்றமில்லாத நுண்ணிய பரவெளியாக சிற்பர வியோமம் அப்படின்னு பெரிய புராணத்தில் பாடு நம்ம பார்க்க முடியாது. கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் மன்னி பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கடல் போற்றி போற்றி. அறிவு பெருவெளி. இப்போ நம்ம வெளியில் பார்க்குறது ஜட ஆகாயம், ரொம்ப பெருசாக இருக்குது. அது சிவபெருமான் அறிவு பெருவெளியாக எங்கும் நிறைந்திருக்கிறான். அந்த மறு மறுனா குற்றமற்ற. இப்போ இந்த சாதாரண வானம் இருக்கிறதே அது குற்றமுடையது. அந்த ஆகாயத்தில் எல்லா விதமான அழுக்குகளும் நிரம்பி இருக்குது. மேகத்திலேருந்து அதில் சூரிய சந்திரர்கள் எல்லாம் அந்த மே இந்த ஆகாயத்தில் தான் இருக்குது. அது குற்றமுடையதாக, ஜடாகாயம் குற்றமுடையது. ஜடாகாயம் குற்றமுடையதுங்கிறதுனா இந்த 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 வெளிப்புற குற்றங்கள் மட்டுமல்ல, இந்த ஜடாகாயமானது எதிலிருந்து வந்திருக்குன்னா அசுத்தமாயிலிருந்து வந்திருக்கு. பொருட்பிரபஞ்சம் அசுத்தமாயில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அசுத்தமாயிலிருந்து வந்திருக்கிறது. அசுத்தமாயை ஒன்றேயானது.
அது ஜடமயமானது, கால எல்லைகள் அற்றது, காலமும் எல்லையும் அற்றது, அது விரிந்து பறந்தது, அது நித்தியமாக உள்ளது. மாயை நித்தியம். இப்படிப்பட்ட இது அந்த அந்த ஜட அந்த ஆகாயத்திலிருந்து அசுத்த மாயையிலிருந்து நமக்கு இந்த தனுகரண போன போகங்களை எல்லாம் கடவுள் கொடுத்திருக்கிறார். இந்த மாயையானது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அது தன்னளவில் எந்த விதமான தீமையும் செய்யாது. ஆனால் இந்த ஆணவமலம் கலந்திருப்பதனால ஆணவமலமும் ஒன்றேயானது, ஜடமயமானது, கால எல்லைகள் அற்றது, நித்தியமானது. இந்த அசுத்த மாயையிலே இந்த ஆணவம் கலந்திருப்பதனாலே அது உயிர்களுக்கு மயக்கத்தை செய்கிறது. அப்போ அது குற்றமுடையதாக இருக்கிறது. இந்த ஆகாயம் குற்றமுடைய, இந்த ஆகாயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது முக்குணமயமானது. முக்குணங்களுக்கும் கீழே தான் இந்த ஆகாயம் வருகிறது, முக்குணமயமாக இந்த ஆகாயம் இருக்கிறது. ஆகவே இவ்வளவு குற்றங்களுடையது. இப்போது இந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஆகாயம் இல்லைன்னு சொல்ல வரணும். இந்த ஆகாயம் இல்லை, இதிலிருந்து நீக்கி அது குற்றமில்லாத ஆகாயம் சிவபெருமான். அந்த ஆகாயமானது அறிவு பெருவெளி. இது ஜடமயமான பெருவெளி, அது அறிவு பெருவெளி. இந்த ஜடமயமான பெருவெளியில் அழுக்கு உண்டு, குற்றம் உண்டு, ஆணவமாகிய குற்றம் உண்டு, அறியாமையாகிய குற்றம் உண்டு, மற்ற வகையான அழுக்குகள் உண்டு. அப்படியெல்லாம் இல்லாமல் அது மிக தூய்மையானதுன்னு சொல்ல வர்றார். அதுக்கு இவ்வளவு செய்திகளை உள்ளடக்கி இந்த மறு இல் வாணனே, இந்த பௌதீக வானம் குற்றமுடையது, இந்த அறிவு பெருவழி குற்றமில்லாதது. இதுக்கு வந்து இலக்கணத்தில் பெரிதின் இயைபு நீக்கிய விசேடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றதிலிருந்து அதை நீக்கி சொல்கிறாங்க. இப்போ மறுயில் வாணனே, வானம் குற்றமுடையது, மறுயில் வாணனே குற்றமில்லாத வானம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வானம் என்பது இறைவனுடைய அறிவு பெருவெளி பெருவெளியை குறிக்கிறது அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது இறைவனுடைய சொரூப நிலையை இங்கு சொல்லுகிறார். அறிவு பெருவெளி, அதில் எந்த விதமான குற்றமும் இல்லை, அது மிக தூய்மையான அறிவு பெருவெளியாக இருக்கின்ற சிவபெருமானே அப்படின்னு மறுவில் வாணனே என்று அழைக்கின்றார். அடுத்தது, அப்படிப்பட்ட சிவபெருமான் தடத்த நிலைக்கு வருகிறான். சொரூப நிலையிலிருந்து தடத்த நிலைக்கு வரும்பொழுது அம்பிகையோடு சேர்ந்து இருக்கிறான். அப்போ ஏலம் ஏழு நல் குழலி பங்கனே, ஏலம்னா மயிர்சாந்து, மை மயிர்சாந்து அணிந்த அழகிய கூந்தலை உடைய அம்மையை ஒரு பக்கம் உடையவனே. மானிட பெண்கள் தன்னுடைய முடிக்கு செயற்கையாக நிறம் தீட்டுவார்கள். அம்பிகை இயற்கையாகவே அவருடைய கூந்தல் கருமை நிறம் வாய்ந்தது. இங்கே இந்த இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, அப்படி மயிர்சாந்து அணியாமலேயே கருமை நிறம் பொருந்திய அம்பிகையினுடைய திருமுடி. ஏலம் ஏலம் ஏலும் நல் குழலி பங்கனே. குழலி என்பது குழல் என்பது அந்த தலைமுடியை குறிக்கும். அப்படிப்பட்ட மயிர்சாந்து அணிந்த குடலையுடைய அம்பிகையை தனது இடதுபாகத்திலே வைத்திருக்கின்ற பெருமானே அப்படின்னு. அப்போ ரெண்டு வகையில் ரெண்டு வகையில் இங்கு சொரூப நிலையையும் தடத்த நிலையும் சொல்லுகின்றார். மறுவில் வாணனே அப்படின்னா குற்றமற்ற சிதாகாச பரம்பொருளே. அடுத்தது ஏலம் ஏலும் குழலி பங்கனே, நீ அருள் புரிவதற்காக அம்பிகையுடன் கூடி இந்த உலகத்திலே எழுந்தருளி பஞ்சகிருத்தியங்களை செய்வதற்காக வந்திருக்கின்ற பெருமானே. அப்படி இவ்வளவு உயர்வாக இருக்கின்றவன் எம்பிரான், எமக்கும் தலைவனாக, எமக்குன்னா எனக்கு உரிமையுடைய தலைவனாக விளங்குகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இறைவனிடம் தன்னுடைய மனநிலையையும் விண்ணப்பத்தையும் சொல்லுகிறார், விருப்பத்தையும் அவர் சொல்லுகிறார். கடவுள்கிட்ட தன்னுடைய விருப்பத்தை சொல்லி அந்த விருப்பத்தை கடவுள் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பாடல்களெல்லாம் பாடப்படுகின்றன. இங்கு நின் கடற்கு அன்பு அது என்கனே இல்லை. கண்ணுன்னா என்னிடத்தில், என்கனேனா என்னிடத்தில் அப்படின்னு. அப்போது உன் மீது அன்பு என்னிடம் இல்லை, நான் உன்னிடம் அன்பு செலுத்தவில்லை அப்படின்னு சொல்ல வருகிறார். நின் திருவடியினிடத்து மெய்யன்பு என்னிடம் இல்லை. இப்போ இது என்ன உண்மையான அன்பு அப்படின்னா, ஞானிகளெல்லாம் மெய் உணர்வு பெற்றவர்கள். அவர்கள் நிலையில்லாத பொருள்களை நிலையுடைய பொருளாக நினைக்க மாட்டார்கள், நிலையில்லாத பொருள்கள் மீது பற்று வைக்க மாட்டார்கள். இப்போ இந்த உலகத்தின் பொருள்களை பற்று வைத்திருப்பதனால உன்னிடம் மெய்யன்பு இல்லை. ஆக எங்கே மெய்யன்பு இருக்கு எனக்கு? இந்த உலகத்து பொருள்களிடத்தில் அன்பு இருக்கிறது. நான் உன்னை நினைக்காமல் உன் மீது அன்பு செலுத்தாமல் உலகியல் பொருள்களிலேயே என்னுடைய கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறேன் என்று தன்னை பற்றி மாணிக்கவாசகர் இங்கு சொல்லுகிறார். அப்படி அன்பு இல்லாதவனாக இருந்தாலும் உன்னுடைய கருணை இருக்கிறது அல்லவா, அந்த கருணையை கொண்டு நீ என்னை கனிவிக்க வேண்டும், எனக்கு அன்புடையவனாக மாற்ற வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை அடுத்ததாக சொல்லுகிறார். கல்லை மென்கனியாக்கும் இச்சை கொண்டு நீ என்ன பண்ணின, வலிமையான கல்லை கனிந்த பழம் ஆக்குகின்ற வித்தையால் என்பது இதனுடைய இந்த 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 சொல்லுக்கு பொருள். இதில் நம்ம கவனிக்கணும். ஒரு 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 பழம் இருக்கிறதுனா அது காயாக இருக்கும். காயாக இருக்கும் பொழுது ரொம்ப கெட்டியாக இருக்கும். அது கனிந்த பிறகு அது மென்மையாக மாறும், கனிந்து மாறும். இங்கே கல் இருக்குது. கல்லில் சில கல் பார்த்தீங்கன்னா மென்மையான கற்கள் இருக்கின்றன. இப்போ கோலக்கல் மாதிரி இருக்கிறத அப்படி அப்படி நுணுக்குனா தட்டுனா நுணுங்கி போயிடும். கல் மாதிரி இருக்கிற சில மென்மையான பொருள்கள். சில கல் கெட்டியாக இருக்குது. ஆனால் பொருள்களில் இந்த கல் வேற, கனி வேற. இப்போது இறைவன் என்ன செய்கிறான்னா, கல் போன்ற கல்லாக இருக்கின்ற கல்லை அவன் மென்கனியாக்குகிறான். அப்போ ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றுறான். அப்படிப்பட்ட வித்தை அவனுக்கு இருக்கிறது. அவன் கற்றுக்கல, அவன் அந்த வித்தையை கற்றுக்கல, அவனுக்கு அந்த ஆற்றலே இருக்கிறது, பேராற்றல். அந்த பேராற்றலின் காரணமாக கல்லையே மென்கனியாக்குகின்ற விச்சை கொண்டு உனக்கு தான் எல்லாம் முடியுமே, இப்போ நான் என் கட உன்னுடைய கடற்கு எனக்கு அன்பு இல்லை அப்படின்னு முதல்ல சொல்லிட்டார். அப்போ அன்பு இல்லாத என்னை அன்புடையவனாக மாற்ற வேண்டும். கல் போன்று என்னுடைய மனது இருக்கிறது, கொஞ்சம் கூட அது இலகவில்லை, அது உருகவில்லை. அப்படி இருக்கின்ற என்னுடைய மனதை உன்னுடைய அருளாற்றல் கொண்டு, உன்னுடைய கருணையை கொண்டு என்னை என்னுடைய மனதை நீ கனிவிக்க வேண்டும். கல்லாக இருக்கின்ற மனதை கனியாக மாற்ற, மென்கனியாக மாற்ற வேண்டும். கனியாக கூட கெட்டியான கனி கூட சில கடி கடித்து சாப்பிட்றது மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அப்படி கூட இருக்கக்கூடாது. அது மென்மையான ப அப்படி வாயில் வச்சா உடனே அது ரசம் வருவது போல இருக்கக்கூடிய கனியாக என்னை மாற்ற வேண்டும் அப்படிங்கிறார். இப்போ இறைவன் வரம்பில்லாத ஆற்றலுடையவன். கல்லை மென்கனியாக்குகின்ற வித்தை அவன் வரம்பில்லாத ஆற்றலுடையவன். உனக்கு வரம்பில்லாத ஆற்றலுடையன எட்டு குணங்களில் ஒரு குணம் வரம்பில்லாத ஆற்றல் உடையவன். நீ மலையையே வில்லாக வளைத்தவன், மேருமலையை வில்லாக வளைத்தவன். அப்படிப்பட்ட கல், அதுதான் மாணிக்கவாசகர் பல இடங்களில் சொல்கிறார், கல்நார் உரித்த கனியே போற்றி போற்றி திருவகல்ல வருகிறது. கல்லிலே நார் உரிக்க முடியுமா? ஆனால் சாமி கல்லிலே நார் உரிப்பானாம். கல்லிலே நாரை உற்பத்தி செய்ய முடியக்கூடிய பேராற்றல் படைத்தவன். அப்போ அவனுக்கு அமானுஷ்யமான சகதி சக்திகள் உண்டு. அவன் நம்மாலே முடியாத காரியங்களை எல்லாம் முடிவிக்கின்ற ஆற்றல் உண்டு. அப்போது அதுபோல என்னுடைய மனம் கல்லாக இருக்கிறது, இதை கனியாக்கி உன்னிடம் அன்புடையதாக செய்ய வேண்டும்ங்கிறதான் இங்கே கருத்து. கல்நார் உரித்த கனியை போற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி, இன்னொரு பாட்டில் சொல்றார், கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கண் கருணை வெள்ளத்து அடுத்து வித்து வினைகடிந்த வேதியனை. க கல்லை கனிவித்து அதை கனியாக மாற்றி கல்லை பிசைந்து கனியாக்குனதுக்கு பிறகும் இந்த கனியிலே சில கனி புளிப்பு கனியாக இருக்குமா. அதனால் என்ன பண்ணா தன் கருணை வெள்ளத்து அழித்து வித்து, தன்னுடைய கருணை வெள்ளத்தில் அழுத்தின உடனே அந்த வெள்ளம் எவ்வளவு இனிமையாக ரொம்ப இனிமையாக இருப்பதனால இந்த புளிப்பு கனியும் அது இனிமையாக மாற்றிடுமா. அதனால் கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கண்ணை வெள்ளத்தை அழுத்து வித்து வினைகடிந்த வேதியனை அப்படின்னு இன்னொரு இடத்துல சொல்கிறார். கல்நார் உரித்தன்ன என்னையும் தன் கருணை அணையினால் பொன்னால் க பொன்னார் கடல் பணித்து ஆண்டபிரான். ஆகவே இறைவன் அமானுஷ்யமான சக்தி படைத்தவன், பேராற்றல் படைத்தவன், அவனால் செய்ய முடியாது எதுவும் இல்லை. எனக்கு நின் கடற்கு எனக்கு அன்பு இல்லை, ஆனாலும் இந்த அமானுஷமான சக்தியெல்லாம் உனக்கு இருக்கே, உனக்கு கருணையும் இருக்கிறதே. ஆகவே இந்த கல்லை மென்கனியாக்கும் விச்சை கொண்டு என்னை நின்கடற்கு அன்பனாக்கினாய். ஆகவே அந்த விச்சையை கொண்டு நீ என்ன பண்ணியிருக்கிற, அந்த வித்தை உன்னிடம் இருக்கிறது, அதை நீ புதுசாக கற்றுக்கிட்டு வர வேண்டியதில்லை, உன்கிட்ட இயற்கையிலே அந்த ஆற்றல் இருக்கிறது. அப்படி என்னை நின்கடற்கு அன்பு, எனக்கு அன்பில்லாத என்னை கல்லை மென்கனி ஆக்குவது போல எனக்கு அன்பு உண்டாகும்படி உன்னுடைய திருவடிக்கு திருவடிக்கு வேற விஷயத்தில் அன்பு வரலாம். உலகத்தில் எத்தனையோ பொருள்கள் இருக்குது. அப்போ அன்பனாக்கு அப்படின்னா அவன் பாட்டு உலகாயுத பொருள்கள் அன்பனாக்கிட்டா என்ன பண்ணுறது? ஆகவே அதை அதை நீக்குவதற்காக இங்கு சொல்கிறார், என்னை நின்கடற்கு அன்பனாக்கினாய். இந்த மனம் கல்லான மனத்தை உருகவில்லை என்று பெரியவர்களெல்லாம் பல இடங்களில் வாடி வருந்தி கேட்டுக்கொள்கிறார்கள். மா தா தாயுமான சாமி ஒரு பாட்டில் சொல்லுகிறார், கல்லேனும் ஐய ஒரு காலத்தில் உருகும், கல்லாவது ஒரு காலத்தில் உருகும், என் கல் நெஞ்சம் உருகையிலேயே. உன்னை நினச்சி இந்த கல்லாகிய நெஞ்சம் உருகாமல் இருக்கிறதே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுபோல் அந்த கல்லாகிய அந்த மனதை உருக்கி நீ உன்னுடைய திருவடிக்கு என்னை அன்பனாக்கினாய். அப்படி அன்பனாக்கின உடனே நான் உண்மயமாக மாறிவிட்டேன். எனக்கு எல்லா கருத்துக்களும் எல்லா செயல்களும் என்னுடைய செயல்களெல்லாம் உண்மயமாக மாறிவிட்டது. அந்த நிலையில் நான் ஏது கொண்டு ஏது செய்யினும், எதை வைத்துக்கொண்டு எதை காரணமாக வைத்துக்கொண்டு என்ன காரியத்தை செய்தாலும், எதனை கருவியாக கொண்டு எந்த செயலை செய்தாலும், இப்போ உண்மயமாக மாற்றிவிட்டாய். அப்போ மனமொழி மெய்களெல்லாம் சிவகரணங்களாகிவிட்டன. சீவகரணங்கள் சீவகரணங்களெல்லாம் சிவகரணங்களாக மாறிவிட்டன. ஆகவே நான் செய்கின்ற செயல்களெல்லாம் உன்னை நோக்கிய செயல்கள், உன் செயல்களாகவே அமைந்துவிடும். இப்போது நம்ம இறைவனையே சிந்தித்து கொண்டிருந்து இறைவன் மயமாக நாம் மாறிவிட்டால் நம்முடைய காட்சியெல்லாம், நம்முடைய கண்ணில் படுற காட்சியெல்லாம் அது இறைமயமாக நமக்கு காணும். இப்போது திருவையாத்தில் திருநாவுக்கரசர் பெருமான் கைலை காட்சியை கண்டு வெளியில் வந்த உடனே இந்த உலகத்தில் இருக்கின்ற எல்லா பொருள்களும் இறைவனாக தெரிந்தது இல்லையா? கோழி பெடையொடும் கூடி வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியும். ஒரு கோழி பெட்டை கோழியோடு சேர்ந்து வருகிறது. அப்படி வந்த உடனே அது இறைவன்மயமாக அவருக்கு காட்சி தருகிறது. அப்போ நான் ஏது கொண்டு ஏது செய்யணும், நான் உன்னுடைய காட்சி எனக்கு பட்டதுன்னா, அதுக்கு உன்னுடைய திருவருள் எனக்கு வந்ததுன்னா, உன் மீது அன்பு வந்து விட்டதென்றால் நான் செய்கின்ற அனைத்தும் உண்மயமாக மாறி அது சிவகரணங்களாக மாறி அமைந்துவிடும். ஆகவே ஏது கொண்டு ஏது செய்யினும் மா தாயுமானவர் இந்த இடத்துல ஒன்று அவருடைய பாடலை ஒன்று சிந்திக்கணும். கண்ணில் காண்பது உன் காட்சி. இறைவனுடைய கருணை நம் மீது வந்து அவன் தன்னுடைய திருவருளை பொழிந்து விட்டால் நம்ம பார்க்கறதெல்லாம் இறைவன் காட்சியாக நம்ம கண்ணுக்கு தெரியும். கண்ணில் காண்பது உன் காட்சி. கையால் தொழில் பண்ணல் பூசை. எந்த தொழிலை செஞ்சாலும் இறைவனுக்கு செய்யக்கூடிய பூஜை. பகர்வது மந்திரம். மண்ணொடு ஐந்தும் வழங்குயிர் யாவும் அண்ணலே நின் அருள் வடிவாகுமே. அப்போ வாழ்க்கையே வந்து ஏது கொண்டு ஏது செய்யணும், அந்த அவனுடைய கருணையை நம் மீது செலுத்தி நமக்கு அவனுடைய அன்பனாக்கிவிட்டால், என்னை நின்கடற்கு அன்பனாக்கினாய், அதனால் ஏது கொண்டு ஏது செய்யினாலும் நான் பார்க்கிறதெல்லாம் உன்னுடைய காட்சியாக எனக்கு இருக்கும். பட்டினத்தடிகள் இதையே சொல்கிறார். அருள்படுத்த இயன்றதோர் பொழுதில் இட்டது மலரா. நான் எப்போவோ நினைக்கிறேனோ அப்போ நான் போ நான் வந்து ஒரு மலர் கிடச்சதுன்னா உடனே ஒரு மரத்தில் இருந்தோ ஒரு செடியிலேருந்தோ பறித்து போட்டால் அது நான் இட்டது மலராக, நான் உன் கா திருவடியில் எது போடுறேனோ அது மலராக, சொன்னது மந்திரமாக, என்னையும் இடர்பிறப்பு என்னும் இரண்டின் கடற்படாவை காத்தல் நின் கடனே. ஆகவே நான் பேசுகிறதெல்லாம் மந்திரமாக வேண்டும், நான் செய்வதெல்லாம் உனக்கான பூஜையாக வேண்டும். என்னுடைய பிறப்பிறப்பிலிருந்து என்னை மீட்டு உன்னுடைய திருவடியிலே காப்பது உன்னுடைய கடன் என்று திருக்கழுமல மும்மணிக்கோவை என்ற பாடலிலே பட்டினத்தடிகள் சொல்லுகிறார்கள். ஆகவே பெருமானே, நீ உன்னுடைய கருணை மட்டும் எனக்கு கிடைச்சிருச்சுன்னா கல்லை மென்கனி ஆக்கும் வித்தை கொண்டு என்னை நின் கடற்கு அன்பனாக்கினாய். நான் ஏது கொண்டு ஏது செய்யினும் நின் கருணை எல்லை இல்லை. உன்னுடைய பேரருளுக்கு கொஞ்சம் கூட வரம்பு கிடையாது. கொஞ்சம் கூட அந்த, அதாவது எல்லாவற்றுக்கும் ஒரு எல்லை உண்டு. நம்ம செலுத்துகிற அன்புக்கெல்லாம் கூட எல்லை உண்டு. ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நம்ம அன்பை நம்மளால் செலுத்த முடியாது. ஒரே பிச்சைக்காரன் தினந்தோறும் நம்மள்கிட்ட வந்து கேட்டான்னு வச்சுக்கோங்க, இதே வேலையாக போச்சு உனக்கு அப்படிம்போம் இல்லையா? நம்ம அன்புக்கு எல்லை வந்துடும் அங்கே. அதே மாதிரி நமக்கு ஏதாவது உடல் நலமில்லாத நம்முடைய உறவினர்கள் யாராவது நம்மள்கிட்ட பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம தொண்டு செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நம்மளால் செய்ய முடியாமல் நமக்கும் முடியாமல் போயிடும். அப்போ அதுக்கு எல்லை இருக்கும், அந்த அந்த அதுக்கும் கூட எல்லை இருக்கும். ஆனால் இறைவனுடைய கருணைக்கு எல்லையே இல்லை. அவன் எவ்வளவு வேணாலும் செய்வான். நமக்கு எவ்வளவு குற்றங்களை வேண்டுமானாலும் அவன் மன்னித்து நமக்கு அவனுடைய திருவருளை தரலாம். நின் கருணைக்கு எல்லை இல்லை. என்னை உன் திருவடிக்கு அன்பன் ஆக்கிய ஆக்கியதாலும் மீண்டும் உன்னுடைய திருவடி காட்சி எனக்கு காட்டியதினாலும் உன்னுடைய கருணைக்கு எல்லை இல்லை. எனக்கு இன் எனக்கு இன்னும் உன்கடல் காட்டி மீட்கவும் வல்லையே. ஆகவே ஒரு முறை உன்னுடைய திருவடியை காட்சியை காட்டி எனக்கு திருப்பெருந்துறையிலே அருள் புரிந்தாய். அந்த காட்சியை என்னிடமிருந்து மறைத்து விட்டாய். மீண்டும் உன்னுடைய திருவருளை எனக்கு காட்ட உனக்கு ஆற்றல் இருக்கிறது. அந்த ஆற்றலை கொண்டு எனக்கு உன்னுடைய திருவடியை மீண்டும் எனக்கு காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். மீட்கவும் எனக்கு இன்னும் உன்கடல் காட்டி மீட்கவும் வல்லையே.
மீட்கவும்னா இந்த பிறப்பிறப்பு சுழலில் இருந்து என்னை மீட்கவும் வல்ல வல்லமை உடையவனாக நீ இல்லையா, வல்லமையுடையவனாக நீ இருக்கிறாய். ஆகவே எனக்கு மீண்டும் உன்னுடைய திருவடி காட்சியை எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு கேட்குறார். இப்போ என்ன கேட்குறாருன்னா, இந்த பாடலினுடைய சாரமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, உன்னுடைய திருவடி காட்சி எனக்கு வேண்டும். அது ஒரு முறை எனக்கு கிடைத்தது, அது இப்பொழுது மறைக்கப்பட்டு விட்டது. அந்த திருவடி காட்சியை வழங்கி என்னை ஆட்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த பாடலினுடைய சாரமான கருத்தாக இருக்கிறது. ஆனந்த அதீதம். கல்லை மென்கனி ஆக்கும் விச்சை கொண்டு என்னை நின்கடற்கு அன்பனாக்கினாய். நீ ஒரு முறை என்னுடைய மனம் கல் போன்று இருக்கிறது, அந்த கல் போன்ற மனதை நீ கனிவித்தாய், கனிவித்து உன்னுடைய தரிசனத்தை எனக்கு வழங்கினாய். அந்த இன்பம் இப்பொழுது என்னிடமிருந்து விடுபட்டு போயிருக்கிறது, மறைந்து போயிருக்கிறது. அந்த அந்த வீட்டின்பம் எனக்கு மீண்டும் வேண்டும். அந்த வீட்டின்பத்திற்கு சாதனம் உன்னுடைய கருணை, என்னுடைய தகுதி இல்லை. வீட்டின்பம் அடையணும்னா அதுக்கு சாதனம் என்ன அப்படின்னா, என்னகிட்ட இருக்கிற எந்த விஷயமும் அதுக்கு சாதனமாக அமையாது. ஆகவே உன்னுடைய கருணையை கொண்டு என்னுடைய குற்றத்தை எல்லாம் மன்னித்து எனக்கு அந்த அதீதமான ஆனந்தத்தை அருள வேண்டும் என்று இந்த பாடல் கேட்பதனால ஆனந்த அதீதம் என்ற இந்த தலைப்பு நமக்கு பொருந்தி வருகிறது. நம்ம திருவுந்தியார் என்ற பாடலில் இதே மாதிரி ஒரு கருத்தை நாம் இணைத்து சிந்தித்து பார்க்கலாம். உள்ளம் உருகில் உடனாவர் அல்லது தெள்ள அரியர் என்று உந்தீபர. எப்பொழுது இறைவனுடைய கருணை நினைத்து உள்ளம் உருகுகிறதோ அப்பொழுது இறைவன் நம்மோடு உடனாயிடுவானாம். ஓயாதே உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானை. யார் ஓயாமல் அவனை நினைக்கிறார்களோ, யார் அவனை நினைத்து உருகுகிறார்களோ அவர்களுடைய உள்ளத்தில் இறைவன் இடம்பெறுவான். அவர்கள் தெள்ள அரியர் என்று உந்தீபர, சிற்பரச் செல்வர் என்று உந்தீபர. இப்போ என்ன, இறைவனை நம்முடைய வசப்படுத்த வேண்டும், இறைவன் நம்மிடமிருந்து கலக்க வேண்டும், நம் உயிரிலே அவன் இடம்பெற்றிருப்பதை நாம் உணர வேண்டும் என்றால் நாம் இறைவன் மீது அன்பு செலுத்தி அதன் காரணமாக நம்முடைய உள்ளமானது உருக வேண்டும். அப்படி உருகினால் இறைவன் நமக்கு மிக நெருக்கமாக நம்முடைய உயிரிலே விளங்கி இருப்பதை நாம் உணரலாம். அவர்கள் சிற்பரச் செல்வர்கள், அவர்கள் அறிவுப்பொழிவிலே கலந்து ஆனந்தத்தை எய்துகின்றவர்கள் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த பாடல் சொல்லுகிறது. ஆகவே இந்த பாடல் இறைவனுடைய திருவருளால் மறுவில் வாணனே மறுவில் வாணனே, குற்றமற்ற ஆகாயம் போன்றவனே, மயிர்சார்ந்த அணிந்த மயிர்சாந்து அணிந்த குடலையுடைய அம்பிகையினுடைய பாகத்தை அம்பிகையை தனது பாகத்திலே உடையவனே, எனது எம்பிரான், உன்னிடம் எனக்கு அன்பு இல்லை. நீ பேராற்றல் படைத்தவன். கல்லை மென்கனி ஆக்கும் இச்சை கொண்டு என்னை நின்கடற்கு அன்பனாக்கினாய். உன்னுடைய கருணை எல்லையில்லாதது. நான் ஏது கொண்டு ஏது செய்யினும் எதை செயலை செய்தாலும் அது சிவகரணங்களாக மாறி உன்னையே அடைவதற்கான காரியங்களை நான் செய்வேன். அப்படி இருந்தும் கூட உன்னுடைய திருவடிகளை ஒரு முறை காட்டி என்னை மறைத்து விட்டாய். உன்னுடைய கருணையை கொண்டு மீண்டும் அந்த காட்சி எனக்கு நல்க வேண்டும் என்று இந்த பாடலிலே சொல்லி அருள்கிறார் மாணிக்கவாசக பெருமான். பாட்டை ஒரு தடவை பார்க்கலாம். இல்லை நின் கடற்கு அன்பது என்கனே, ஏலம் ஏலும் நல் குழலி பங்கனே, கல்லை மென்கனி ஆக்கும் இச்சை கொண்டு என்னை நின்கடற்கு அன்பன் ஆக்கினாய். எல்லை இல்லை நின் கருணை எம்பிரான், ஏது கொண்டு நான் ஏது செய்யினும் வல்லையே எனக்கு இன்னும் உன்கடல் காட்டி மீட்கவும் மறுவில் வாணனே. திருச்சிற்றம்பலம்.